Hey everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இன்னொரு super iftar recipe, home made healthy super ஈஸியான ஒரு பீட்டா பிரெட் பாக்கெட்ஸ் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம வெளியில் shawarma க்கு எல்லாம் வருது பார்த்தீங்களா பிரெட், அதை வீட்லேயே செஞ்சிடலாம் ஈஸ்ட் இல்லாமல். ஸோ முதல்ல ரெண்டு கப் மைதா எடுத்தாச்சு. அதில் பேக்கிங் சோடா ஹாஃப் கப் வந்து தயிர், கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கிறேன். Baking soda, baking powder, salt, அப்புறம் சுகர் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா சாஃப்டான டோலை இதை பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு அப்புறமா லாஸ்ட்டில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா இது மேலே தடவிட்டு இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டுக்கு வச்சுருங்க. இது வச்சுட்டு அப்புறமா நீங்கள் இது ரொம்ப சாஃப்டாகிடும். மெயினாக வந்து பீட்டா பிரெட்னா சாஃப்ட்னஸ் தான், ஈஸ்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல. அது வந்து ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து வச்சுட்டு ரெஸ்ட்டுக்கு அது வரைக்கும் நம்ம இங்கே சிக்கன் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணியாச்சு. போன்லெஸ் சிக்கன் சின்ன சின்ன பீசஸ் கட் பண்ணி இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா சாத்தே பண்ணணும். இதில் இதில் முதல்ல சால்ட், garlic, அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா இந்த பட்டரில் சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா இந்த சிக்கன் இந்த பட்டர்லேயே குக் ஆகிடும், கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கப்புறமா இந்த சிக்கன் எல்லாம் பர்ஃபெக்டாக குக் ஆனதுக்கப்புறமா இதுக்கு மிடில் ஒரு ஓட்டை போட்டுருங்க. அதில் ஒன் ஸ்பூன் அளவு மைதா ஆட் பண்ணுங்கள். திருப்பி அந்த மைதாவில் கொஞ்சமாக பிஞ்ச் சால்ட் அண்ட் பெப்பர் இதை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொஞ்சமாக இந்த சிக்கனில் சேர்த்து வறுக்கிற மாதிரி ஒரு இது பண்ணிவிடுங்க. நீங்கள் தவாவில் நல்லா கொஞ்சமாக வறுப்பட்ட உடனேயே இதில் மில்க் ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவு நான் மில்க் போட்டிருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ மைதா அதில் போடுறீங்களோ அந்த க்ரீமினஸ் ரிச்னஸ் பொறுத்து தான் நீங்கள் மில்க் ஆட் பண்ணணும். ரொம்ப திக் ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மில்க் போட்டு நீங்கள் இதை லூஸ் கன்சிஸ்டன்சி பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் ஒரு ஸ்லைஸ் வந்து இதில் சீஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். சீஸோடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வரும் இந்த மாதிரி சிக்கனில். இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்பைஸியாக உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மசாலா போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம டோ ரெடி. இது சின்ன சின்ன பீசஸை பால்ஸ் எடுத்துகிட்டு இதை ரோல் பண்ணிவிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு தவாவில் ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் இதை குக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பீட்டா பிரெட் வீட்லேயே ஈஸ்ட் இல்லாமல் சூப்பர் சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இது ஹெல்தி தானே, குட்டீஸ்க்கெல்லாம் நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். வெளியில் வாங்கி கொடுக்கறத விட மைதா அன்ஹெல்தி தான். அப்படியே கமெண்ட் பண்ணிடுவீங்க மைதா அன்ஹெல்தி அப்படின்ட்டு. ஆனால் வீட்டில் செய்கிறதால home made cook food is best for ever அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு முதல்ல நீங்கள் தவாவில் இதை வந்து ஃப்ளாட்டன் பண்ண ப்ரெட்டை வந்து நீங்கள் போட்டுட்டு லைட்டாக இதை திருப்பி போடுங்க. பாருங்கள், ரொம்ப சாஃப்டான ஒரு பீட்டா பிரெட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கட் பண்ணிக்கணும். ஹாஃபில் கட் பண்ணிவிடுங்க. ஹாஃபில் கட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நடுவில் உங்களுக்கு நல்லா பாக்கெட்ஸ் மாதிரி கேப் வந்துடும். அப்படி உங்களுக்கு வரலைன்னா, சில பேருக்கு வராது, ஏன்னா நீங்கள் வந்து ரோல் பண்ணும்போது நல்லா அழுத்தி ரோல் பண்ணிடுவீங்க ப்ரெட்டை. ஸோ அந்த மாதிரி லைட்டாக ரோல் பண்ணுங்கள். இப்படி வரலைன்னா கூட நீங்கள் ஒரு நைஃப் வச்சு நீங்கள் ஜஸ்ட்டு நடுவில் ஒரு மிடில் ஹோல் போட்டிங்கன்னா அது ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறமா ஒரு மயோ, அப்புறம் டொமேட்டோ கெச்சப், இதை மிக்ஸ் பண்ணி ஒரு சாஸ் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த சாஸை முதல்ல நம்ம பேக்கெட்ஸில் போட்டுட்டு பீட்டா பிரெட் பாக்கெட்ஸில் நம்மளுடைய ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த கொஞ்சம் சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இதில் ஃப்ரெஷ் சாலட் ஆட் பண்ணியிருக்கிறேன். டொமேட்டோஸ், அப்புறம் கியூக்கம்பர், உங்களுக்கு என்ன வேணுமோ வீட்டில் வெஜிடபிள்ஸ் என்ன நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், உங்களுடைய சூப்பர் யம்மியான இஃப்தார் recipe pita bread ready. இதை நீங்கள் ஹாலிடேஸில் ட்ரை பண்ணலாம், கிட்ஸ்க்கு வீக்கெண்ட்ஸில் பண்ணி கொடுக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு shawarma ரோல் மாதிரியே இருக்கும், ஆனால் வீட்டில் செஞ்சது பியூராக, நீட்டாக, க்ளீனாக. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்.